ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாம் டீ காஃபி சாப்பிட்டீங்களா? நான் இப்போ தான் குளிச்சுட்டு வந்திருக்கேன். இனிமேல் தான் டீ வைக்கணும், டீ வச்சு சாப்பிட்ணும். இன்றைக்கி வேலை இல்லை, ரெஸ்ட்டு. வேலையெல்லாம் சரியாக இல்லை. திருப்பூரில் வந்து வேலை அதிகமாக இல்லை. ஒரு நாளைக்கு ரெண்டு நாளைக்கு வேலை இருக்குது, அப்புறம் லீவு. வீட்டில் உட்காந்துருக்கணும். வாடகை கொடுத்து சாப்பிட்டு ரொம்ப கஷ்டமாக இருக்குது திருப்பூர் நிலமை. ரொம்ப கஷ்டமான நிலமையா இருக்குது. என்ன பண்ணுறது, ஓட்டி தானே ஆகணும். இதுவும் கடந்து போகும்னு சொல்லிட்டு திருப்பூரில் எல்லாருமே இப்படி தான் இருக்கும். ரெண்டாவது லோன் பிரச்சனை. எல்லாரும் லோனை வாங்கிட்டு லோனுக்காகவே ஓடுறது மாதிரி இருக்குது. ஃபைனான்ஸு கூட இன்றைக்கில்ல நாளைக்குன்னு சொல்லி கட்டிடலாம். ஆனால் அந்த லோன் இருக்குது பார்த்தீங்களா, கட்டியே ஆகணும். வாசல் வந்து உட்காந்துடுறாங்க. இதனால நிறையா பிரச்சனைகள் வருது. லோனு பிரச்சனை தான் பெரும் பிரச்சனையாக இருக்குது. இந்த லோனுக்காகனாலும் ஓடிக்கிட்டே இருக்கணும் போல் தோணுது. நம்ம வேலை செய்யணும்னு நினச்சாலும் கம்பெனிகளில் வேலை கம்மியாயிடுச்சு. இந்த ஊருக்கு வந்த புதுசுலாம் வேலை அவ்வளோ வேலை இருக்கும். நைட்டுக்கெல்லாம் வேலை இருக்கும். நைட்டு வேலை செஞ்சுட்டு வீ விடி நைட்டு கா வீட்டுக்கு வருவோம். திருப்பி உடனே கூப்பிடுவாங்க ஃபோன் பண்ணி, அர்ஜென்ட் பீஸ் சீக்கிரமாக வாங்க அப்படிம்பாங்க. இப்போ சாப்பாடு கூட செய்ய மாட்டோம். வந்து கடையில் போய் வாங்கி சாப்பிட்டு திருப்பி ஓடுவோம் இங்கேருந்து வேலைக்கு. அப்படியெல்லாம் வேலை செஞ்ச நேரம் போக இப்போ பார்த்தீங்கன்னா வேலையே இல்லை சுத்தமாக. ஒரு ஒரு நாளைக்கு ரெண்டு நாளைக்கு தான் வேலை இருக்குது. ஆர்டர் இல்லை. ஒரு நூறு பீஸு ஒரு நாளைக்கு கம்பெனி போகிறோமா, ஒரு இரநூறு பீஸு நூறு பீஸு இவ்வளவு தான். பீஸ் ரேட்டுக்கு போகிறவங்களுக்கு சுத்தமாக அதே நொம்பது. பீஸ் ரேட்டுக்கு ஏன் போகிறோம் அப்படின்னா காலையிலே எழுந்திரிக்க முடியாது. ஷிஃப்ட்டுக்கு போனால் ஒன்றரை ஷிஃப்ட்டு எப்படினாலும் செஞ்சிடலாம். ஆனால் காலையில் எட்டு மணிக்கெல்லாம் போய் எட்டு மணிக்கெல்லாம் வீட்டில் ஆறு மணிக்கு எழுந்திரிச்சு வீட்டில் சாப்பாடு செஞ்சு குழம்பு வச்சு எல்லா வேலையும் முடிச்சுட்டு எட்டரை மணிக்கெல்லாம் நம்ம கம்பெனிக்குள்ளே இருக்கணும். அது என்னால் எல்லாம் முடியாது. என்ன மாதிரி உள்ளவங்களால கண்டிப்பாக முடியாது. வீட்டில் எழுந்திரிச்சு வீட்டு வேலையெல்லாம் முடித்து வச்சுட்டு நம்ம நான் கோயிலில் வேறு வேலை பார்க்குறேன்னா அதனால் என்னால் முடியலை. இங்கேயும் பார்த்து கோயிலையும் பார்த்து வேலைக்கு போகணுன்னா முடியலை. அதனால் பீஸ் ரேட்டுக்கு போயிட்டுருக்கேன். சுத்தமாக பீஸ் ரேட்டுக்கு வந்து ஒரு நாள் ரெண்டு நாள் தான் வேலை இருக்குது. மூணாம் நாள் வேலையெல்லாம் உட்காந்துருக்கோம். என்ன பண்ணுறதுன்னு தெரியலை. டெய்லி டெய்லி நாங்கள் புலம்புறது மாதிரியே தான் இருக்குது. நான் மட்டும் புலம்பலை, என்ன மாதிரி பெண்கள் நிறையா பேர் புலம் புலம்புறாங்க. இன்றைக்கி பொழுது விடிஞ்சதுன்னா என்ன குழம்பு வைக்கலாம், என்ன சாப்பாடு செய்யலாம்னு பெண்கள் யோசிக்கிறோம். ஆண்கள் வந்து பத்து பைசா இருந்தால் எந்த கடையில் போனால் சரக்கு நல்லா இருக்கும்னு நினச்சி யோசிக்கிறாங்க. காலம் இப்படியே போயிட்டுருக்கு. இந்த இப்படியே போயிட்டுருக்கும். போகட்டும், என்ன பண்ணுறது, அப்புறம் போய் தானே ஆகணும். சரிங்க, பாட்டு நான் நான் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன். சரிங்களா, ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன். கண்டிப்பாக நான் பாடுவேன். இன்னும் ரெண்டு நாள் ஆகும். அது வரைக்கும் உங்கள்கிட்ட ஏதோ ஒன்று அப்படி பேசிக்கிட்டு இருப்பேன். ஆனால் வாட்ஸ்அப் ரொம்ப கம்மியாகுதுங்க. ரொம்ப ஏன் தான் அந்த வாட்ஸ்அப் கம்மியாகுது? விவர்ஸு போகல, நல்லா விவர்ஸு போச்சு. திடீர்னு ஹை லெவலாக லெவல் ஆகுது, திடீர்னு அப்படியே லோவில் போயிடுது. இது ஏன்னு தெரியலை. நல்லா போகுது, டப்புன்னு கம்மியாயிடுது. ஏன் அப்படி போகுது, ஏன் அப்படி கம்மியாகுதுன்னு தெரியலை. நானும் ஜெயிச்சிடலான்னு தான் சொல்லி முடிவு எடுத்துக்கிட்டு இருக்கேன். பார்ப்போம், நானும் ஜெயிப்பேனா அப்படிங்கிறது மாதிரி நானே ஒரு சில நேரம் ஒரு மாதிரி ஆயிடுறேன்.
தன்னே நன்னே நானே நன்னே தானானே நானே நன்னே, மல்லி நல்ல மலரெடுத்து மகாதேவன் மைந்தனுக்கு, மல்லி நல்ல மலரெடுத்து மகாதேவன் மைந்தனுக்கு நாங்கள் மாலையாக சூட்டி வாரோம். ஆமாம் மகேசனா வந்தீரங்க, நாங்கள் மாலையாக சூட்டி வாரோம். ஆமாம் மகேசனா வந்தீரங்க. தன்னே நன்னே நானே நன்னே தானானே நானே நன்னே, நான் கண்ட கனவு எல்லாம் கனவாதான் போனதையா, நான் கண்ட கனவு எல்லாம் கனவாதான் போகுதையா, அந்த கந்தசாமி கடவுளுந்தான் ஆமாம் வந்திறங்கி பார்த்திடணும், அந்த கந்தசாமி கடவுளுந்தான் ஆமாம் வந்திறங்கி பார்த்திடணும். தன்னே நன்னே நானே நன்னே தானானே நானே நன்னே. இந்த பாட்டு நிறையா பாடணும். இனி வந்து மார்கழி மாதம் கார்த்திகை மாதம் எல்லோரும் மாலை போட்டாங்க, முளைப்பாரி போட போகிறோம். பாட்டு நிறையா பாடணும் யோசிக்கிறேன். உங்கள் முன்னாடி உட்காந்து ரெண்டு வரி பாடியிருக்கேன். இதோடைய ராகம் பழசு, வரிகள் புதுசு, சரிங்களா? ஓகே பாய். பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் MS Meenakchi Ragini இன்றும் என்றும் என்றென்றும் உங்களுடன், உங்களுக்காக உங்கள் MS Meenakchi Ragini. Okay bye, வணக்கம்.